ஓம் விக்னேஸ்வரா போற்றி, ஓம் நவக்கர நரலை போற்றி. தனுசு ராசி நேயர்களுக்கு வணக்கம். தனுசு ராசி காலபுருஷ சக்கரத்தின் ஒன்பதாம் இடம் பாக்கிய ஸ்தானம், தர்மவான்களின் வீடு. மூலம் பூராடம் உத்திராடம் ஒன்றாம் பாதங்கள் அடங்கிய ராசி மண்டலம். தனுசு ராசிக்குன்னு சில சிறப்பு இருக்குது வேத ஜோதிடத்தில். அது தனுசு ராசியில் எந்த கிரகங்கள் இருந்தாலுமே நல்லது செய்யும். தனுசு ராசியில் ஒரு கிரகம் இருந்து கெடுபலன்களை செஞ்சதாக வரலாறே கிடையாது. ஸோ தனுசு ராசி வந்து வேத ஜோதிடத்தில் ஒரு முக்கியமான ஒரு சூட்சும ராசியாக இருக்குது. சூட்சுமம்னா என்னென்னா, மனிதனுக்கு, இயல்பான மனிதனுக்கு புரியாத அமைப்பு. அதை கொஞ்சம் ஆழமாக யோசி யோசனை பண்ணி அறிஞ்சு பார்த்தா தான் அதனுடைய அமைப்பு தெரியும். அதன்படி இறைவனால் படைக்கப்பட்ட ராசி தனுசு ராசி. ராசி மண்டலம் குரு பகவானுடைய மூலத்திரிகோண ஆட்சி வீடு. குரு பிரபஞ்சத்துக்கு ஒரு நல்லது செய்கிற கிரகம், முழு யோகர், அப்பழுக்கற்ற யோகர். அதுபோக தனுசு ராசிக்கு ஒரு பெருமை என்னென்னா, சூரிய பகவானுடைய முழுமையான ஆதரவு பெற்ற ராசி, சூரிய பகவானோட அனுக்கிரம் பெற்ற ராசி. சூரியன் சாட்சாத் சிவன் தான். சிவனைத்தான் சூரியனாக வழங்கியிருக்காங்க அந்த காலகட்டத்தில். ஏன்னா சூரியன் கண்கண்ட தெய்வம், காருண்யமூர்த்தி, கருணை கடவுள். சூரியன் இல்லைன்னா பிரபஞ்சத்தில் புழு பூச்சி கூட உண்டாகாது. சூரிய ஒளி மனிதனுக்கு தேவை. ரைட் நேயர்களே, அப்பேற்பட்ட சூரியன் வந்து தனுசு ராசிக்கு கோணாதிபதியாக இருக்கார். தனுசு ராசியில் வந்து சில குறிப்பிட்ட லக்கணத்தில் பிறந்தவருக்கு கொடுத்து வைக்க வேண்டும். சில பேர் சொல்லுவாங்க, கொடுத்து வைக்கணும்ப்பா எதுக்கு எடுத்தாலும் அப்படிம்பாங்க. கொடுத்து வச்சா தான் நம்ம எதுவுமே கிடைக்கும் நமக்கு. அதில் அமைப்பு இருக்கணும். தனுசு ராசியில் மேச லக்கணத்தில் பிறந்தவர்கள் கொடுத்து வைத்தவர்கள். தனுசு ராசியில் சிம்ம லக்கணத்தில் பிறந்தவர்கள் கொடுத்து வைத்தவர்கள். தனுசு ராசியில் மீன லக்கணத்தில் பிறந்தவர்கள் கொடுத்து வைத்தவர்கள். தனுசு ராசியில் துலா லக்கணத்தில் பிறந்தவர்களும் கொடுத்து வைத்தவர்கள் தான். ஸோ இப்படி ஒரு நாலஞ்சு லக்கணத்தில் பிறந்தவங்க வந்து ரொம்ப ஒரு யோகமான அமைப்பில் இருக்கிறவங்க. இவங்களுக்கு வந்து வாழ்க்கை நல்லாயிருக்கும். நான் சொன்ன லக்கணத்தில் பிறந்தவங்க தனுசு ராசியில் கஷ்டப்பட மாட்டாங்க. ஏதோ ஒன்று ரெண்டு பிரச்சனை இருக்கும், ஆனால் சமாளிச்சுட்டு போயிட்டுருப்பாங்க. அதுவும் தனுசு ராசி மேச லக்கணம் சிம்ம லக்கணத்தில் பிறந்தவங்க நல்ல ஒரு எம எஜமானித்துவமாக இருப்பாங்க. ஒரு பத்து பேருக்கு சம்பளம் கொடுக்குற அளவில் இருப்பாங்க. பெரிய அரசாங்க வேலையில் இருப்பாங்க. ஒரு ஆளுமை அதிகாரத்தோடு இருப்பாங்க. பேர் சொல்கிற அளவுக்கு பெருமைப்படுற மாதிரி இருப்பாங்க. இந்த அமைப்பு வந்து இந்த மேச சிம்ம லக்கணத்தில் பிறந்தவங்களுக்கு வாய்ப்படும். ஏன்னா மேசம் வந்து மூலத்திரிகோண வீடு, மேசமும் தனுசுவும். கேந்திர வீடுகள் எடுத்துக்கிட்டோம்னா மிதுனம் கன்னியும் ஓரளவு நல்ல பலன்களை கொடுக்கும். சரியா நேர்களே, புதனுடைய நிலைப்பாட்டுக்கு ஏற்ற மாதிரி. ஸோ இப்படி நிறைய அருமை பெருமைகளை உடையது வந்து தனுசு ராசி. தனுசு ராசியில் எல்லா கிரகமும் இருக்கலாங்க. நவக்கிரகங்கள் எல்லாருமே எந்த கிரகம் வேணாலும் இருந்தாலுமே பெருசாக கெடுபலங்களை கொடுக்காது. ஈவன் ராகு கேதுகள் இருந்தால் கூட பெருசாக கெடுபலங்களை கொடுக்க மாட்டாங்க. அமாவாசை சந்திரன் இருந்தாலுமே பெருசாக கெடுபலங்களை கொடுக்க மாட்டார். ஏன்னா சந்திரன் ஒளி இழந்த சந்திரனாக இருந்தாலுமே தனுசு குரு வீட்டில் இருக்கிறதுனால குரு நிலைப்பாடுக்கு ஏற்ற மாதிரி தான் பலன்களை கொடுப்பாரு. நீங்கள் இப்போ பிறந்திருக்கிறீங்க, அமாவாசை சந்திர அமைப்பில் பிறந்திருக்கிறீங்க. அமாவாசை சந்திரன்னா சூரியனுக்கு வந்து சந்திரன் தொண்ணூறு டிகிரிக்குள்ளே இருப்பார். சரியா? சூரியன்லேருந்து சந்திரனுக்குள்ளே தூரம் வந்து தொண்ணூறு டிகிரி முன்பின் இருந்துச்சுன்னா அவர் அமாவாசை சந்திரன். அந்த அமைப்பில் இருந்தாருன்னா அவர் நல்ல பலன்களை கொடுக்க மாட்டார். அதே நேரத்தில் அவர் குரு வீட்டில் இருக்கிறதுனால ஒரு விசேஷத்தன்மையோடு இருப்பார். மற்ற இடத்துல அமாவாசை சந்திரன் இருக்கிறத காட்டிலும் தனுசு ராசியில் பெருசாக கெடுபலன்களை கொடுக்க மாட்டார். இப்படி நிறைய பெருமைகள் தனுசு ராசிக்கு இருக்குது. தனுசு ராசியில் வந்து வேத ஜோதிடத்தில் ஒரு முக்கியமான ராசியாக கருதி இருக்கிறாங்க. ரைட் சார், இந்த தனுசு ராசியை பற்றி நிறைய பேசலாம், நட்சத்திரத்தை பற்றியும் பேசலாம். நம்ம பலன்குள்ளே போவோம். பலன் தானே ரொம்ப முக்கியம். இன்றைக்கி வந்து தனுசு ராசியில் நல்லது நடக்காதா, என் பிரச்சனை தீராதா, என் பஞ்சம் தீராதா, அப்படி தான் எல்லோரும் பார்க்குறோம். அதுக்காக தான் யூடியூப் பார்க்குறோம், பேப்பர் படிக்கிறோம், டிவியில் கேட்குறோம். சில பேர் காலையில் டிவியை போட்டு கேட்பாங்க, அன்றைக்கி தேதிக்கு ராசி பலன் எப்படி இருக்குன்னு. எல்லாத்துக்கும் வந்து அது ஒரு பெரிய ஒரு இது மாதிரி ஆகிப்போச்சு, ஒரு என்ன ஹாப்பி மாதிரி ஆகிப்போச்சு. காலையில் டீ காஃபி டீ காஃபி காப்பிட்ற குடிக்கிற மாதிரி ராசி பலனை கேட்கணும். டிவியில் சொல்கிறாங்க, டெய்லி ராசி சொல்கிறாங்க, ராசி பலன் சொல்கிறாங்க. நானும் அப்பப்போ சில நேரம் வீடியோ போடுவேன் தின பலன்கள்னு. இப்போ நமக்கு நேரம் பத்த மாட்டேங்குது, வேலைகள் அதிகமாக இருக்குது, எதை எடுத்து சொல்லன்னு தெரியல, இதை சொல்லவா அதை சொல்லவான்னு. ரைட்டு, நம்மளும் வந்து தனுசு ராசிக்கு சாதக பாதங்களை அப்பப்போ அப்டேட் பண்ணிட்டு தான் இருக்கேன். இதுக்கு முன்னாடி ஒரு வீடியோ போட்டேன், சனி பகவான் வந்து பலம் இழக்கிறாருன்னு. ஆமாம், அவர் பலம் இழக்கிறாரு. வருகிற இருபத்தி மூணாம் தேதியிலேருந்து பலம் இழக்கிறாரு. அதனால் சில சாதகங்கள் இருக்குது, சில பாதகங்கள் இருக்குது, அதை சரி விதமாக சொல்லியிருக்கிறேன். இப்போ வந்து தனுசு ராசிக்கு முக்கியமான அமைப்பு நடந்திருக்குது, இன்றைக்கி நடந்திருக்குது. மாசி ஒன்று பதிமூணு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு சூரியன் மூணாம் இடத்துக்கு போயிருக்கிறார், உபசேன சேனத்துக்கு போயிருக்கிறார். நல்ல விசேஷம், தான் வீட்டையே பார்க்குறாரு, சம்மந்தப்படுறாரு, அருமையான அமைப்பு. சூரியன் வந்து நல்ல நிலைமையில இருக்கிறாருங்க. சூரியன் எப்போல்லாம் நல்ல நிலைமையில இருக்கிறாரோ அப்போ தனுசு ராசி நல்ல ஒரு ஆளுமையாக இருக்குது, ஆத்ம பலத்தோடு இருக்குது. அதுதான் ஒரு மனுஷனுக்கு முடியும் முக்கியம், ஆளுமை ஆத்ம பலம். இது இருந்தாலே அனைத்து வசப்படும். நம்ம வந்து ஒரு தைரியமாக இருக்கணும். நான் ரெடி, எதுக்கும் ரெடி, எதை பற்றி கவலைப்பட மாட்டேன். என் உள்ளுணர்வு நல்லா இருக்குது, வெளித்தோற்றமும் நல்லா இருக்குது, சிந்தனையும் செயலும் சிறப்பாக இருக்குது, நான் எதை பற்றியும் கவலைப்பட மாட்டேன். அப்படி சொல்கிறது தான் ஆத்ம பலம். அந்த ஆத்ம பலத்துக்குரிய சூரியன் வந்து இன்றைக்கி மூணாம் இடத்துல நல்ல நிலைமையில் இருக்கிறாரு. சூரியனை அஸ்தமனப்படுத்தி தன்னுடைய குடியை அங்கே நாட்டுறாரு. சூரியனுடைய சனி பகவானுடைய சொந்த வீட்டில் சனி பகவான் அஸ்தமனப்படுத்துகிறார் சூரியன். அங்கே அவரோட சேர்ந்து இருக்கிறாரு. கூடுதலுக்கு புதனும் இருக்கிறாரு. தசாங்க யோகம்னு ஒரு யோகம் வந்து பரிபூர்ணமாக இருக்குது. தசாங்க யோகம் அப்படின்னா அது ஒரு கோடீஸ்வர யோகம். தசாங்கம் அப்படின்னாலே பத்துன்னு அர்த்தம். தசானாலே பத்து தான், சரியா? தசமி அப்படின்னால பத்து தான் அர்த்தம். பத்தாம் இடத்துக்கும் இந்த கும்பராசிக்கும் உங்கள் ராசிக்கு மூணாம் இடத்துக்கு என்ன சார் சம்பந்தம் அப்படின்னா, அந்த மூணாம் இடத்துல வந்து சனி பகவான் இருக்கிறாரு. சனி பகவான் வந்து கர்மகாரகன், வேத ஜோதிடத்தின்படி கர்மகாரகன். ரெண்டாம் நேர தொழில்காரகன். தொழிலுங்கிறது கர்மஸ்தானம் தான். ஸோ சனி பகவான் வந்து வேத ஜோதிடத்தில் வந்து மகர ராசி வந்து பத்தாம் இடம் தான் வருது. ஸோ அந்த பத்து குடைவன் வந்து உங்கள் ராசிக்கு மூணாம் இடத்துல இருக்கிறாரு. ஸோ கர்மம் அங்கே இருக்குது. ஸோ பத்தாம் இடம் சம்மந்தப்படுது, தசம் சம்மந்தப்படுது. தசம்னா பத்து. அடுத்து சூரியன். சூரியன் வந்து தொழில்காரகன், முதன்மை தொழில்காரகன். அவரும் வந்து சனி பகவான் கூட சம்மந்தப்படுறாரு. அதுபோக வந்து அவர் வந்து சூரியனும் வந்து தொழிலுக்குள்ள கிரகம் தான், ஒரு ஆளுமே அதிகாரத்துக்குள்ள கிரகம் தான், காரியத்தை குறிக்கிற கிரகம் தான். ஸோ அந்த தசாங்க யோகம் வந்து சனி சூரியனால் முழுமையாக உங்களுக்கு வந்து நல்ல விதமாக பார்க்கப்படுகிறது. கூடுதலாக உங்கள் ராசிக்கு பத்து குடையவன் யார்? புதன். அவரும் வந்து அந்த இடத்துல இருக்கிறாரு. ஸோ பத்து என்ற எண்ணு வந்து அங்கே அதிகமாக தாக் தாக்கத்தில் இருக்குது. தசம் அப்படி ஒரு எண்ணுடைய ஆதிக்கம் வந்து அங்கே அதிகமாக இருக்குது மூணாம் இடத்துல. புதன் ராசிக்கு பத்து குடையவன். சனி பகவான் வே சனி பகவான் வந்து காலப்புருஷ சக்கரத்தின்படி வேத ஜோதிடத்தின்படி பத்து குடையவன். சூரியன் வந்து தொழில்காரகன். தொழில் ஸ்தானங்கிறது பத்தாம் இடம் தான். ஸோ இந்த தொழில் கர்மம் சம்மந்தப்பட்ட காரியங்கள் வந்து மிகச் சிறப்பாக இருக்கும். இவங்க மூணு பேரும் கூடி மூணாம் இடம் வெற்றி ஸ்தானத்தில் இருக்கிறதுனால தொழிலில் ஒரு பெரிய வெற்றி இருக்கும், வியாபாரத்தில் ஒரு வெற்றி இருக்கும், எந்த காரியம் பண்ணாலும் சக்ஸஸ்ஃபுல் போய் முடியும். அது வந்து ஒரு கோடீஸ்வர யோகமாக கன்வெர்ட் ஆகுது. கோடிகள் அப்படின்னா இன்றைக்கி சர்வசாதாரணமாக ஆகிப்போச்சு. இன்றைக்கி ஐடி கம்பெனியில் வேலை பார்க்குறவங்க ஒரு நாலு வருஷத்தில் ஒரு கோடிகளை சம்பாதிச்சிருவாங்க. கவர்மெண்ட்டில் வேலை பார்க்குறவங்களாம் கிட்டத்தட்ட கோடீஸ்வரர்கள் தான். ஏன்னா கவர்மெண்ட்டில் நல்லா சம்பளம் கொடுக்குறான், நிரந்தரமான சம்பளம், அது போக மேற்படி வருமானம் எக்ஸ்ட்ரா எல்லாம் சேர்த்தோம்னா கிட்டத்தட்ட கவர்மெண்ட் ஜாப்பில் இருக்கிறவங்க கேரியரில் வந்து சர்வீஸ் முடியறதுக்குள்ளே கோடி கோடிகளை சம்பாதிச்சிருவாங்க. ஒரு முப்பது வருஷத்துக்கு முன்னாடி கோடிகள்னா பெரிய விஷயம், தொண்ணூறு எண்பதுலலாம் கோடினா பெரிய விஷயம், லட்சாதிபதியை பார்க்கறதே பெரிய விஷயம். இன்றைக்கி லட்சங்கிறது சர்வசாதாரணமாக இருக்குது. சரியா நேரில் சர்வசாதாரணமாக பாக்கெட்டில் ஐநூறுரூவா வச்சு நம்ம சுற்றுறோம். ஒரு சாதாரண இப்போ ஒரு காலேஜ் படிக்கிற பையரை கூப்பிட்டு விசாரிச்சோம்னா பாக்கெட்டில் ஐநூறு ஆயிரம் இருக்க தான் செய்யுது. ஏன்னா இன்றைக்கி பணத்தோட மதிப்பு இழந்து விட்டது, வெகுவாக குறைஞ்சிருச்சு. அதனால கோடிகள் வந்து வசப்படும். நீங்கள் இந்த தம்மையில் இந்த யூடியூப்பில் நிறைய பேர் போடுவாங்க, கோடிகள் கிடைக்கும், கோடீஸ்வர யோகம் கிடைக்கும் அப்படின்னா போட்டாங்கன்னா அதை வந்து இக்னோர் பண்ணிடுங்க, அதெல்லாம் பெருசாக கண்டுக்காதீங்க. இன்றைக்கி கோடிகள் வந்து ச இந்தியாவில் வந்து சர்வசாதாரணமாக இருக்குது. நூற்றுக்கு மினிமம் நாற்பது பெர்சன்டேஜ் பேர் கோடீஸ்வரனாக இருக்கிறாங்க. அட்லீஸ்ட் ஒரு கோடிக்குனாச்சும் அதிபதியாக இருக்கிறாங்க. இன்றைக்கி கோடி வந்து ஆயிரம் கோடி ஐநூறு கோடி அப்படி இருக்கவங்க தான் பெரிய பணக்காரன். ஒரு கோடி இருக்குது சார் அப்படின்னு சொல்கிறவங்களாம் சாதாரண ஆள் தான். ஒரு சொந்த வீடு இருந்தாலே ஒரு கோடி. சென்னையில் ஒரு சொந்த வீடு இருக்குது, தாம்பரத்தில் இருக்குனாலே அது ஒரு கோடிக்கு போகும். சரியா? அவுட்டர்லேயே திரு டி நகரில் இருந்துச்சுன்னா பல கோடிக்கு போகும். ஒரு வீடு, ஒரு பெரிய பங்களா இருக்குன்னு வச்சுக்கோங்களேன், அஞ்சு கோடிக்கு போகும். எதுக்கு சொல்ல வரேன்னா கோடி மதிப்பு இழந்து விட்டது. அதனால இந்த கோடீஸ்வர யோகங்கிறது பெருசாலாம் ஒரு நினைக்காதீங்க, அது ஒரு மந்திர வார்த்தை மாதிரி இருக்குது இன்றைக்கி. அதை போட்டு ஆள் அட்ராக்ட் பண்ணுறாங்க. அதனால் அதெல்லாம் நீங்கள் பெருசாக எடுக்க வேண்டாம். கோடிகள் வந்து வசப்படும். தனுசு ராசியில் சாமானியப்பட்ட மக்களுக்கு ஆயிரமோ லட்சமோ வசப்படும். ஒரு நல்ல நிலவில் இருக்கிறவங்க, எப்போ மிடில் கிளாஸில் இருக்கிறவங்களுக்கு கோடிகள் வசப்படும். அதுக்கு கால அதுக்கு வேண்டிய நேரங்காலம் வந்து இப்போ கணிஞ்சிருக்கு. இந்த தசாங்க யோகம் வந்து மிகச்சிறப்பாக பார்க்கப்படுகிறது. சனி புதன் சூரியன் ராசிக்கு ரெண்டு மூணு குடையவன், நாலு ஏழு கூடையவன், சாரி நாலு பத்து கூடையவன், ஒம்பது கூடையவன், தர்ம கர்மாதிபதிகள் ஒம்பது பத்து கூட தர்ம கர்மாதிபதிகள் ஆட்சி பெற்ற சூரியன் வீட்டில் இருந்து தான் வீட்டே சூரியன் பார்க்கறது நல்ல அமைப்பு. தர்ம கர்மாதிபதி யோகம் வந்து கோடீஸ்வர யோகம் தான். இது நல்ல விதமாக தான் பார்க்கப்படுகிறது. புதனும் ஸ்தான பலம் பெற்று நல்ல நிலைமையில தான் இருக்கிறாரு. ஸோ எப்படி கழித்து பார்த்தாலும் ப்ரிடிக்ஷன் நல்லா தான் வருது. என்ன சார் பலன் கிடைக்கும் அப்படின்னு பார்த்தோம்னா பலன் வந்து மிகச்சிறப்பாக தாங்க இருக்குது. தனுசு ராசிக்கு வந்து இப்போ இந்த கும்பராசியில் நடக்கிற இந்த தசாங்க யோகம் வந்து ராசிகளுக்கு வந்து ஒரு அனுகூலமான பலத்தை கொடுக்கும். ஆன்மீக வளர்ச்சி இருக்கும். இந்த நேரத்தில் வந்து தனுசு ராசிக்காரங்க வந்து பேசி பழகிறவங்க நல்லாயிருக்கும், பேச்சாட்டம் நல்லாயிருக்கும், நல்ல விதமாக பார்க்கப்படுகிறது. எடுக்கிற முயற்சிகள்லாம் உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும். உத்தியோகத்தில் பதவி உயர்வு கிடைக்கும், பண வரவு அதிகமாக இருக்கும், சொந்த பந்த நண்பர்களுடைய முழு ஆதரவும் கிடைக்கும். சரியா நேயர்களே, இப்பேற்பட்ட பலன்களை வந்து புதனும் சூரியனும் நல்லா கொடுக்குறாங்க. இந்த காலத்தில் இந்த கட்டத்தில் சனி பகவான் அஸ்தமனம் அடைவதனால அவரோட கெடுபார்வை குறையும். சனி பகவான் கெடுபார்வை குறையதை பற்றி ஏற்கனவே வீடியோ போட்டிருக்கிறேன். பழைய வீடியோவில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மிக தெளிவாக சொல்லியிருக்கிறேன். அதுபோக வந்து இந்த காலகட்டத்தில் ஆன்மீக பயணம் இருக்கும். உங்களுக்கு கோயில் குளத்துக்கு போயிட்டு வரலாம். வேலை விஷயமாக நீங்கள் பயணங்கள் செய்யலாம். எங்கேனாச்சும் டூர் போகலாம், கேம்ப் போகலாம். வெளிநாட்டுக்கு போகிறது கூட சிலருக்கு வாய்ப்பு இருக்குது. வெளிநாடு வெளிமாநில வாய்ப்புகள் சாத்தியப்படும். இந்த காலகட்டத்தில் கஷ்டப்படுறவங்களுக்கு வந்து மனைவியோட ஆதரவு இருக்கும். நீங்கள் ஒரு தொழிலை கஷ்டப்படுறீங்க, வியாபாரத்தில் கஷ்டப்படுறீங்கன்னா உங்கள் மனைவி கண்டிப்பாக ஒத்துழைப்பு பண்ணுவாங்க. கணவன்னா மனைவி, மனைவினா கணவன், ஒருத்தருக்கு ஒருத்தர் ஒத்தாசை இருக்கும். நல்ல விதமாக பார்க்கப்படுகிறது. டீம் ஒர்க் நல்லா இருக்கும். ஒரு இன்டகிரேஷன் இருக்கும், ஒருமைப்பாடு இருக்கும். கூட்டு தொழில் பங்கு சந்தையில் மிகச்சிறப்பாக இருக்கும். ஏன்னா சூரியனும் புதனும் சேர்ந்து பத்தாம் பத்து கூடியவங்க கூட சேர்ந்து ராசிக்கு ஒன்பதாம் இடத்தை பார்க்குறாங்க. நல்ல விதமாக பார்க்கப்படுகிறது. தர்மசானத்தும் வலுக்கப்படுது. தர்மஸ்தானம் வலுப்படுறதுனாலே அனைத்து வசப்படும். ஏன்னா தர்மங்கிறது முக்கியம். ஒரு செயலில் வந்து தர்மம் இருக்கணும். நீதி, நியாயம், நேர்மை, தர்மம் இருக்கணும். தனுசு ராசியே ஏற்கனவே தர்மத்தின் வீடு தான். இப்போ தர்மஸ்தானம் வலுப்படுறதுனால தர்மம் தலைகாக்கும். சரியா? இந்நேரம் வந்து நீங்கள் செய்த பூர்வ புண்ணிய பலன்கள்லாம் தலைகாக்கும். எல்லா நேரத்திலுமே அது நம்மளுக்கு உதவி பண்ணாது. செய்த தர்மம் தலைகாக்கும், தக்க சமயத்தில் உதவி செய்யும். சரியா? அந்த தர்மம் வந்து இப்போ உங்களுக்கு தலைகாக்கும். அதை வந்து நீங்கள் பரிபூர்ணமாக உணரலாம். இந்த மார்ச் மாதம் முழுக்க இந்த அமைப்பு இருக்குது. சரியா நேர்களே? மிகச்சிறப்பாக பார்க்கப்படுகிறது. அதுபோக ராசிக்கு ஒன்பதாம் இடத்துக்கு சுப தொடர்பு இருக்கா சார் அப்படின்னு பார்த்தோம்னா ஒன்பதாம் இடத்துக்கு வந்து சுப தொடர்பு இல்லை. சனியும் சூரியனும் தான் பார்க்குறாங்க. ஆனால் அதில் ஃபார்ச்சுனேட்லி அதிர்ஷ்டவசமாக சனி பகவான் பூரட்டாதி நட்சத்திரத்தில் போகிறாரு. நல்ல அமைப்பு தான். ராசிக்கு ஒன்று நாலு கூட நட்சத்திரத்தில் ரெண்டு மூணு கூட போகிறது நல்ல அமைப்பு தான். குடும்பத்தில் சுகம் இருக்கும். குடும்பத்தில் வந்து எடுக்கிற காரியமெல்லாம் உடனே முடியும், காரிய வெற்றி இருக்கும். ஸோ குடும்ப சம்மந்தப்பட்ட காரியங்கள்லாம் நல்ல விதமாக பார்க்கப்படுகிறது. தொழில்காரகன் சூரியனும் மூணாம் இடத்துல இருக்கனால தொழிலில் ஒரு வெற்றி கிடைக்கும். இப்படி பலதரப்பட்ட பலன்கள் அடுத்தடுத்து வருது. புதன் வந்து ராசியில் இருபத்தாறாம் தேதி வரைக்கிறார் இருக்கிறார் மூணாம் இடத்துல. உபசேன ஸ்தானத்தில் மூணாம் இடத்துல இருபத்தி ஆறு பிப்ரவரி இருபத்தாறு வரைக்கும் இருக்கிறாரு. நல்ல பலன்களை கொடுப்பாரு. அடுத்து நாலாம் இடத்துக்கு போய் அவரும் பத்தாம் இடத்தை பார்ப்பார். ஸோ தொழில் ஸ்தானம் மறுபடியும் வலுப்படுது. புதன் நாலாம் இடத்துல ரீசபங்க ராஜயோகம் அடைகிறது மிகச் சிறப்பாக இருக்கும். எப்படி பார்த்தாலும் சரி தனுசு ராசி நேயர்களுக்கு தொழில் மிகச் சிறப்பாக இருக்கும். தொழிலில் வந்து நீங்கள் கொடி கட்டி பறப்பீங்க. எந்த தொழிலாக இருந்தாலும் பரவாயில்ல, அரசு சம்மந்தப்பட்ட தொழிலாக இருந்தாலும் சரி, தனியார் சம்மந்தப்பட்ட தொழிலாக இருந்தாலும் சரி, மிகச்சிறப்பாக இருக்கும். கூடுதலாக சொன்னோம்னா வியாபாரம் பண்ணுறவங்க, நவதானிய வியாபாரம் பண்ணுறவங்க, புக் ஸ்டாப் வச்சுருக்கிறவங்க, ஃபேன்சி ஸ்டோர் வச்சுருக்கிறவங்க, டிபார்ட்மெண்ட் ஸ்டோர் வச்சுருக்கிறவங்க, புஸ்தக கடை வச்சுருக்கிறவங்க, எஜுகேஷன் டிபார்ட்மெண்ட்டாக டிபார்ட்மெண்ட் விஷயமாக தொழில் பண்ணுறவங்களுக்கெல்லாம் மிக நல்லாயிருக்கும். கல்வி அறக்கட்டளை வச்சுருக்கிறவங்க, அது சம்மந்தப்பட்ட வேலையில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் மிகச்சிறப்பாக பார்க்கப்படுகிறது. அதுபோக சூரியனை வலுத்து இருக்கிறதுனால சூரியன் சம்மந்தப்பட்ட தொழில்கள், உரம், கெமிக்கல், விவசாய பொருட்கள், விவசாய கருவிகள், நிலம், உரம், விதை, இப்படி நிறைய சொல்லிட்டு போகலாம். மரம் சம்மந்தப்பட்ட வேலைகள். அப்புறம் வந்து சூரியன் கோதுமை, கோதுமை தான் சூரியனுடைய ஒரு தானியம். கோதுமை சம்மந்தப்பட்ட தொழிலில் இருக்கிறவங்க, கோதுமை உற்பத்தி தமிழ்நாட்டில் இல்லை, இருந்த போதிலும் அந்த கோதுமை ஃபேக்ட்ரி வச்சுருக்கிறவங்க, ஃப்ளவர் மில் வச்சுருக்கிறவங்க, அந்த ரவை, மைதா, ஆட்டா, இப்படி நிறையா சொல்லலாம். அந்த கோதுமையிலேருந்து எடுக்கிற பொருட்கள், அந்த பொருட்கள் சப்ளை பண்ணுறவங்க, அந்த பொருட்களை வச்சு ஹோட்டல் வச்சுருக்கிறவங்க, டிஃபன் சென்டர், சப்பாத்தி கடை, பரோட்டா கடை, இப்படி நிறைய சொல்லிட்டு போகலாம். கோதுமை பொருட்கள், ஸ்வீட் ஸ்டால், ஏன்னா ஸ்வீட்டுக்கு வந்து கோதுமை இன்றைக்கி முக்கியமான பொருளாக இருக்குது. ஸோ இப்படி பலன் சொன்னால் சொல்லிகிட்டே இருக்கலாம், ஒன்றை தொட்டு ஒன்றை தொட்டு போய்கிட்டே இருக்கும். ஸோ கோதுமை பண்ண பண்ண சம்மந்தப்பட்ட தொழிலில் இருக்கிறவங்களுக்குலாம் நல்லாயிருக்கும். சரியா நேயர்களே? இதெல்லாம் சாதாரணப்பட்ட மக்கள் வச்சுருப்பாங்க. ஒரு ரோட்டோரம் பணியார பணியார கடை போடுறாங்களா, கோதுமை பணியாரம் போடுறாங்களா, அவங்களுக்கு நல்லாயிருக்கும். மற்ற நாளை காட்டிலும் இந்த நாள் நல்லாயிருக்கும். சரியா? இப்படி தாங்க பலன்கள் போகும். பலன்கள் வந்து பெரிய ஒரு மாய வித்தையெல்லாம் கிடையாது. அந்த கிரகத்தோட ஆதிபத்தியத்தையும் காரகத்துவத்தையும் ஒரு ஜோதிடர் எந்த அளவுக்கு உள்வாங்குறாரோ அந்த அளவுக்கு பலன் சொல்லிகிட்டே இருக்கலாம். பெரிய பெரிய கோடீஸ்வரனுக்கும் சொல்லலாம், நாட்டினுடைய பிரதமருக்கும் பலன் சொல்லலாம், சாதாரண பிளாட்பாரத்தில் உட்காந்துறவனுக்கும் பலன் சொல்லலாம். எல்லாத்துக்கும் ஒரே பலன் தான், எல்லாத்துக்கும் ஒரே கிரகங்கள் தான், ஒரே அமைப்பு தான். பட் வந்து அவருடைய அமைப்பு பொறுத்து இருக்குது. சில பேர் இன்றைக்கி ஜோதிடத்தை வந்து வேறு மாதிரி கொண்டு போகிறாங்க. அது ஆன்மீகம் உள்ளது தான், இல்லையே சொல்லலை. இறைவனுக்கு உட்பட்டு தான் கிரகங்கள், கிரகங்களுக்கு உட்பட்டு தான் பலன்கள். ஆனால் இன்றைக்கி வந்து அதை வந்து வேறு மாதிரி எல்லோரும் திரு சித்தரிக்கிறாங்க. அதுக்கு வந்து இறைவனுடைய அந்த சமஸ்கிருதத்தில் தான் சொல்லணும், வேத விற்பனையில் தான் பேசணும், அதுக்கு வந்து சுலோகம் சொல்லணும், அதெல்லாம் சத்தியமாக கிடையாது. சாதாரண சாமானியப்பட்ட மனிதனும் வேத ஜோதிடத்தை பேசலாம், பலன்கள் சொல்லலாம். இறைவனோட அனுக்கிரகம் இருக்கணும், அவனுக்கு சயின்ஸ் ஒரு நல்லா வரணும், மேத்தமெட்டிக்ஸ் நாலேஜ் நல்லா இருந்துச்சுன்னா நீங்களும் ஜோதிடர் ஆகலாம், மற்றவங்களுக்கு பலன் சொல்லலாம், ஜாதகம் பார்க்கலாம், ஜாதகம் எழுதலாம், ஜோதிட சம்மந்தப்பட்ட அனைத்து விஷயத்திலும் தலை கலந்துக்கலாம். விவேகானந்தர் பார்த்தீங்களா, ஒரு இடத்துல கூட கடவுள் பற்றியே பேச மாட்டார். ஆன்மீக கருத்தை பேசியிருப்பார் வழியே இந்த கடவுள் பர்டிகுலராக பேச மாட்டார். வீரத்துறவின் பேர் வாங்கினார். விவேகானந்தர் மாதிரி தான் எல்லோரும் இருக்கணும். அப் அப்படி தான் ஒரு ஒரு விஷயத்தை சப்ஜெக்டை நம்ம அணுகணும் வழியே சும்மா ஜோதிடன் பேரில் வந்து ஆன்மீகத்தை அதிகமாக கொடுக்கறது, ஆன்மீக பரிகாரங்கள், ஆன்மீக வழிபாடுகள் அப்படின்னு சொல்லி நிறைய பேர் இன்றைக்கி மக்கள்கிட்ட காசை கறக்கிற வேலை தான் பார்க்குறாங்க. சரியா? அந்த மோதிரத்தை போடுங்க, இதை இப்படி செய்யுங்க, அதை அப்படி செய்யுங்க, அந்த கோயிலுக்கு போங்க, அங்கே போய் அந்த கோயிலுக்கு முன்னாடி ஒரு கடை இருக்கும், அந்த கடை நம்பர் இது, அந்த கடையில் தான் அதை வாங்கணும், ஏன்னா அந்த கடைக்காரனுக்கு அவருக்கு ஒரு லிங்க் இருக்கும், இப்படிலாம் சொல்லி பிஸ்னஸ் ஆக்கிட்டாங்க. டாக்டர்கிட்ட போனோம்னா ஒரு குறிப்பிட்ட கடைக்கு தான் மருந்து சீட்டு எழுதி கொடுப்பாரு, அந்த கடையில் தான் அந்த மருந்து கிடைக்கும்னு. அந்த மருந்து எல்லா இடத்துலையும் கிடைக்கும். மற்ற கடையில் போனோம்னா இருபது பர்சன்ட் டிஸ்கவுண்ட்டில் கொடுப்பான். எதுக்கு சொல்ல வரேன்னா எல்லாமே மணி மைண்டடாக நடக்கிறதுனால தயவு செய்து தனுசு ராசி நேயர்களுக்கு நான் என்ன சொல்கிறேன்னா, நான் கொஞ்சம் கூடுதலாக சொன்னால் கூட தப்பு கிடையாது. இதை நிறைய பேர் நினைப்பாங்க, இவன் என்ன தேவையில்லாமல் பேசுகிறான்னு. உண்மையை தான் பேசுகிறேன். ஏன்னா அப்படி நடக்கலை, அதை கவுண்டர் பண்ணுற தகுதி நமக்கு இருக்குது. ஏன்னா இது ஜனநாயக நாடு, அனைவருக்கும் சுதந்திரம் இருக்குது. அந்த சுதந்திர மனப்பான்மையோடு தான் பேசுகிறேன், ஒரு உண்மைக்காக உரிமையுடன் பேசுகிறேன். தயவுசெய்து ஜோதிடம் பார்க்குறேன், ஜாதகம் பார்க்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு தேவையில்லாத வேலையெல்லாம் பார்க்காதீங்க. கிரக நிலையை பாருங்கள், ஜாதகத்தை செக் பண்ணுங்கள். நேரங்காலம் சரியில்லைன்னா கடவுளை வணங்குங்க, நல்ல காரியம் பண்ணுங்கள், சரியாக போயிடும். தலைக்கு வருது தலைப்பானோட போயிடும். அங்கே இங்கெல்லாம் அலையாதீங்க, சரியா? என்ன தான் இருந்தாலும் சரி, நம்ம கிடைக்கிறது தான் கிடைக்கும், கிரகங்கள் கொடுக்கறது தான் கொடுக்கும், கர்ம விளைப்படி தான் நடக்கும். என்ன ரொம்ப கெடுபலன் வந்துச்சுன்னா அதை வேணால் கொஞ்சம் குறைச்சிக்கலாம், அது அவங்களுக்கே தெரிஞ்சு போயிடும். ஒருத்தங்களுக்கு ஒரு பெரிய ஒரு விஷயத்தில் தலையிட போகிறாங்க அப்படின்னா அவங்களுக்கு வந்து ஒரு கடவுள் அனுக்கிரகம் இருக்குன்னா முத வந்து நல்லா அவங்கள பார்ப்பாங்க, நல்ல விஷயத்தை கேட்பாங்க, நல்ல விஷயத்தை உணர்வாங்க, நல்லபடியாக மாறிடுவாங்க. எத்தனையோ பேர் இன்றைக்கி வந்து கெட்டு போனவர்கள், ரொம்ப நொடிச்சு போனவங்கெல்லாம் சில விஷயத்தில் திருந்தி நல்லவங்களாம் வாழ்கிறாங்க. சரியா நேர்களே? அதுக்கெல்லாம் அந்த இறைவனோட அனுக்கிரகம் கிடைக்கும். கடவுள் நினச்சாருன்னா எல்லாத்துக்குமே ஒரு மாற்றம் உண்டு. இறை வழிபாடு பண்ணுங்கள், அது என்றைக்கும் சிறந்தது தான். ஓகே நேர்களே, நான் கொஞ்சம் ஸ்கிப் ஆகி வெளியே வந்துட்டேன். இருந்தாலும் தனுசு ராசியை பற்றி தான் பேசிகிட்டு இருக்கிறேன். ஏன்னா இது வந்து தர்மத்தின் வீடு. நீங்களே தர்மத்தை மீறக்கூடாது. ஏன்னா தர்மங்க தான் முக்கியம். தர்மங்கிறது வேறு, தானங்கிறது வேறு. சரியா நேர்களே? ஸோ தான தர்மம்னு அந்த வார்த்தையை தான் சொல்லியிருக்கிறாங்க, ரெண்டையும் சேர்த்து தான் சொல்லியிருக்கிறாங்க. ஸோ தனுசு ராசி நேயர்கள் தர்மத்தின் அடிப்படையில் இருங்க. தேவையில்லாமல் ஸ்கிப் தேவையில்லாமல் ஸ்கிப் ஆகாதீங்க. சரி, ஓகே. ஆரோக்கியம் நல்லா இருக்கும், தேக ஆரோக்கியம் நல்லா இருக்கும். இந்த காலகட்டத்தில் வேலை தொழில் தொடர்பான விஷயங்களில் வளர்ச்சி இருக்கும், நம்பிக்கை உருவாகும், நல்லா இருப்பீங்க. சரி, அந்த மாசி மாதம் முழுக்காவே நல்லா தாங்க இருக்குது கிரக நிலைகள். நாலாம் இடத்துல சுக்கிரன் வந்து கொஞ்சம் வீக்காக தான் இருக்கிறாரு. சுக்கிரன் வீக்காக இருக்கிறது ஒரு வகைக்கு நல்லதான். சுக்கிரன் ஆறு பதினொன்று குடைவன். லாபம் வந்து கொஞ்சம் திட்டமாக இருந்தாலுமே ஆறாம் இடத்து அசுப காரியங்கள்லாம் நீர்த்து போய்விடும். கடன் நோய் எதிரி கட்டுக்குள்ளே இருக்கும். கடன் பட்டாங்கன்னா திருப்பி அடைச்சிட்டு இருப்பீங்க. உங்கள்கிட்ட கடன் வாங்கினவங்க கடன் வாங்கினவங்க திருப்பி வந்து பணத்தை கொடுத்துருவானுங்க. தேக ஆரோக்கியம் நல்லாயிருக்கும். எதிரிகளால் எந்த பிரச்சனையும் இருக்காது. நீங்கள் உண்டுங்க வேலை உண்டு நிம்மதியாக போவீங்க. நல்லா தாங்க போகுது. மாசி மாதம் முத நாள் நல்ல வார்த்தை சொல்லியிருக்கிறேன், நல்லதே நடக்கட்டும். சந்திரன் எட்டு கூடியவன் அஷ்டமாதிபதி இன்றைக்கி ஒன்பதாம் இடத்துல இருக்கிறாரு. சனி பகவானை பார்க்குறாரு. நல்ல விசேஷம் தான். புணர்வு தோஷமாக இருந்தாலுமே ஒளிச்சந்திரனாக தான் இருக்கிறாரு. நேற்று தான் பௌர்ணமி முடிஞ்சிருக்கு. இருபத்தி ரெண்டாம் தேதி வரைக்கும் நல்ல அமைப்பில் தான் இருப்பார். பிப்ரவரி இருபத்தி ரெண்டு வரைக்கும் நல்ல விதமாக தான் பார்க்கப்படுகிறது. அடுத்து மாசி சிவராத்திரி நடக்கும். உங்கள் ராசிக்கு மூணாம் இடத்துல தான் மாசி சிவராத்திரி. சிவராத்திரிக்கு தனியாக வீடியோ போடுறேன். ஏன்னா அதுகளை வந்து சில சப்ஜெக்ட்லாம் பேச வேண்டியதாக இருக்குது. அதுக்கு ஒரு தனியாக வீடியோ போடுறேன். தொடர்ந்து நான் வீடியோ போடுவேன். சரியா நேர்களே? சில கருத்துக்களை சொல்லுவேன், சில விஷயங்களை சொன்ன விஷயத்தையும் சொல்லுவேன். சில நேரம் சில நேரம் புதுசாகவும் சொல்லுவேன். What ever maybe என்னுடைய கடன் பணி செய்து கிடப்பதே. நான் எல்லா ராசிக்கும் வாரம் ஒரு வீடியோ போட்டுக்கிட்டே இருப்பேன். சரியா? அந்த வியூஸ் கவுண்ட் இதெல்லாம் பார்க்க மாட்டேன். நம்ம கடனை ப பணியை செஞ்சுட்டே இருப்பேன். காலையில் ஆரம்பித்தோம்னா ஒரு வீடியோ பேசிவிட்டு ஒரு ரெண்டு மூணு ஜாதகம் பார்ப்பேன். ஜாதகம் தொடர்ந்து வருது ஆண்டவன் புண்ணியத்தில், தொடர்ந்து பார்ப்பேன். அடுத்து சாயந்தரம் வந்து மறுபடியும் ரெஃபரன்ஸ் ஆகி சாமியை கும்பிட்டுட்டு மறுபடியும் ஜாதக வேலை பார்ப்பேன். ஸோ எனக்கு வந்து தூங்குகிற நேரம் அதிகபட்சம் அஞ்சு மணி நேரத்தை தவிர மீதி பத்தொம்பது மணி நேரம் நான் ஜோதிட நேர ஜோதிட சிந்தனையில் தான் இருப்பேன். ஜாதகம் பார்க்குறது, ஜோதிடத்தை பற்றி தெரிஞ்சுக்கிறது, வாட்ஸ்அப்பை பார்க்குறது, கமெண்ட்ஸ் பாக்ஸை பார்க்குறது, அதுக்கு பதில் சொல்கிறது, கண்டென்ட் எடுக்கிறது, ஆர்டிக்கல் எழுதுறது, இது மாதிரி வேலையில் தான் நான் இருக்கிறேன். சரியா? முழுக்க முழுக்க ஜோதிடத்தை வந்து என்னோடய சுவாசமாக பார்த்து பலன் சொல்லிகிட்டு இருக்கிறேன். அந்த அதே நல்வழியில் தனுசு ராசிக்கும் அப்பப்போ அப்டேட் பண்ணிகிட்ருக்கிறேன். நல்லா தான் இருக்குது. சரி, சூரியன் இப்போ மூணாம் இடத்துலேருந்து நல்ல பலங்கள்லாம் கொடுக்குறாருங்க. அதுக்கு முன்னாடி புதனை பற்றி சில வார்த்தைகளை சொல்லுறேன். ஏன்னா அவர் மூணாம் இடத்துல தான் இருக்கிறாரு வருகிற இருபத்தாறாம் தேதி வரைக்கும். சகோதர வழியில் நல்லா ஏற்றமாக இருக்கும். தகோ சகோதரர்கள் நல்லா உங்களுக்கு ஹெல்ப் பண்ணுவாங்க. ஆள் நல்லா இருப்பீங்க. மந்திரம் கால் மதிமுக்கால்னு இருப்பீங்க. ஏன்னா வந்து புதன் வந்து ஒரு புத்தி கிரகம். அவர் மூணாம் இடத்துல உபசேன சாலத்தில் இருக்கிறதுனால எதையும் வந்து யோசனை பண்ணி தான் செய்வீங்க.
உடன் பிறந்தவர்களுக்கு நிறைய உதவி பண்ணுவீங்க, ஆசபாசமாக இருப்பீங்க. தமிழ் ஆர்வலர்களுக்கு நல்லாயிருக்கும். தமிழ் பண்டிட் தமிழ் படித்தவங்களுக்கு நல்லாயிருக்கும். அதுபோக பண வசதி பொதுவாக நல்லாயிருக்கும். தொழில்நுட்பம் இருக்கும். ட்ரேடிங் வேலையில் இருக்கிறவங்களும் மிகச்சிறப்பாக பார்க்கப்படுகிறது. என்ன எல்லாத்துக்கும் பணிந்து போவீங்க, அது நல்லது தான். பதவி வரும்போது பணிவு வர வேண்டும், துணிவு வர வேண்டும் தோலான்னு சொன்ன மாதிரி எப்போவுமே துணிவுக்கு முன்னாடி ஒரு பணிவு இருந்துச்சுன்னா நல்லது. புதன் வந்து அந்த பணிவை கொடுப்பாரு. ஏன்னா வெற்றி ஸ்தானத்தில் புதன் இருக்கிறதுனால எதுக்கும் பணிஞ்சு து பணிஞ்சு இருப்பீங்க. துணிவாக இருந்தாலும் பணிஞ்சு இருப்பீங்க. சரியா நேர்களே? பணிவும் துணிவும் சமூகத்தில் இருக்கும். அது ஒரு நல்ல ஒரு அளப்பரிய வெற்றியை கொடுக்கும். வீரமாகவும் இருப்பீங்க, விவேகமாகவும் இருப்பீங்க, தொழில்நுட்ப அறிவோடு இருப்பீங்க. தொழில்நுட்பம் படித்தவர்களுக்கு நல்லாயிருக்கும். Polytechnic, professional course, engineering college படித்தவங்க நல்லாயிருக்கும். குறிப்பாக mechanical, automobile engineers, electrical engineers இவங்களுக்கு மிகச்சிறப்பாக பார்க்கப்படுகிறது. அடுத்து சூரியன் மூணாம் இடத்துல இருக்கிறார், மிகச்சிறப்பாக பார்க்கப்படுகிறது. கையில் காசு பணம் இருக்கும், நாலு பேர் கொடுத்து உதவுவீங்க. ஈகை, இரக்கம், கருணை, காருண்யம் இருக்கும். ஏற்கனவே சொன்ன மாதிரி வந்து நல்லவங்க கெட்டவங்க பார்த்து பழகுவீங்க. அந்த அந்த அமைப்பை சூரியன் கொடுப்பாரு. பொருளாதார வசதி நல்லபடியாக இருக்கும். அதிகாரிகளுக்கு பயந்து நடந்து போவீங்க. அதாவது மேல் அதிகாரிகளுடைய சொல்படி கேட்டு நல்ல பேர் எடுப்பீங்க. அரசாங்க உத்தியோகத்தில் இருக்கிறவங்களுக்கு இது மிகச்சிறப்பாக பொரு பொருந்தும். போட்டி பந்தயத்தில் ஈடுபட்டீங்கன்னா முழு வெற்றி இருக்கும். இந்த காலகட்டத்தில் நீங்கள் எதனாச்சும் கலந்துக்கலாம். குறிப்பாக மாணவர்களுக்கு இதை நான் வேண்டுதலாக சொல்கிறேன். மாணவ செல்வங்களுக்கு வந்து இந்த காலகட்டம் மிகச் சிறப்பாக இருக்கும். போட்டி பந்தயம், ஸ்போர்ட்ஸில் இருக்கிறவங்க, விளையாட்டு ஸ்போர்ட்ஸ் டிபார்ட்மெண்ட்டில் இருக்கிறவங்களுக்குலாம் நல்லாயிருக்கும். அதுபோக அரசாங்க தொழில் சம்மந்தப்பட்டவங்களுக்கு வெற்றி இருக்கும். கவர்மெண்ட் கான்ட்ராக்ட் எடுத்து செய்கிறவங்க, அரசு நிதி உதவி பெறவங்களுக்குலாம் அந்த காலகட்டம் மிகச் சிறப்பாக இருக்கும். சுய சம்பாத்தியம் பண்ணுறவங்களுக்கு நல்லா சிறப்பாக பார்க்கப்படுகிறது. அதுபோக வந்து கட்டிட கமிஷன் கான்ட்ராக்டு எடுத்து செய்கிறவங்களுக்கு மிகச் சிறப்பாக இருக்கும். கட்டிட வேலைன்னு இல்லை, எந்த வேலையும் சரி, சரியா? அந்த க கமிஷன் கான்ட்ராக்ட் எடுத்து அந்த என்ன சொல்லுவாங்க, பேக் டு பேக்குன்னு சொல்லுவாங்க, அது கான்ட்ராக்ட் எடுத்து செய்கிறது ஒரு பெர்சன்டேஜ் அடிப்படையில் செஞ்சு கொடுக்குறவங்களுக்கெல்லாம் மிகச்சிறப்பாக பார்க்கப்படுகிறது. நல்லா இருக்குங்க. சனி பகவானும் ஓரளவு நல்ல நிலைமையில் இருக்கிறனால ஆரம்ப கட்டத்தில் இருக்கிறவங்க, கூலி வேலை பார்க்குறவங்க, பிளாட்ஃபாரத்தில் வேலை பார்க்குறவங்களுக்கும் மிகச்சிறப்பாக இருக்கும். விவசாய வேளாண்குடி மக்களுக்கும் நல்ல விதமாக தான் பார்க்கப்படுகிறது. எல்லாம் நல்லதாப்பா சொல்கிற, ஆனால் நாங்கள் சிரமப்படுறோமே அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு எந்தெந்த விஷயத்தில் சிரமப்படுவீங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஏழாம் இடத்துல வந்து செவ்வாய் இருக்கிறாரு, ஆறாம் இடத்துல குரு இருக்கிறாரு. நல்ல விதமாக பார்க்கப்படாது. வீட்டில் வீட்டு விஷயமாக குடும்பத்தில் தாயாருக்கும் உங்களுக்கும் சில மன வருத்தம் வரலாம். தாயார் விஷயத்தில் சில தாயார் தாயார் வழியில் சில முரண்பாடுகள் இருக்கலாம். கணவன் மனைவி விஷயத்தில் சில காரசாரம் இருக்கலாம். செவ்வாய் ஏழாம் இடத்துல இருக்கிறாரு. ஐந்து பன்னெண்டு கூடியவன். பிள்ளைகள் விஷயத்தில் அலைச்சல் இருக்கலாம், பிள்ளைகள் விஷயத்தில் செலவு இருக்கலாம், பிள்ளைகள் விஷயத்தில் புரிதல் கெட்டு போகலாம். ஸோ குரு செவ்வாயும் நல்ல நிலைமையில் இல்லை. ஆறாம் இடத்துல அவர் சுப வர்க்கம் எடுத்து சந்திர வர்க்கம் எடுத்தாலுமே எட்டு கோடி வர்க்கம் தான் எடுத்திருக்கிறார். ஒன்று நாலு கோடி எட்டு வர்க்கம் எட்டாம் இடம் எட்டு கோடி வர்க்கம் எடுத்ததுனால தாயார் விட்டு பிரிஞ்சு போவீங்க. இல்லைன்னா நீங்கள் எங்கேயாச்சும் தூரதேசமாக போவீங்க, இருக்கிற இடத்த விட்டு நகண்டு போவீங்க. ஸோ அலைக்கழிப்பு இருக்கும், அலைச்சல் இருக்கும். ஆயிரம் தான் ஆதாயம் இருந்தாலுமே அது ஒரு அலைச்சலோடு தான் கிடைக்கும். சரியா நேர்களே? அதுக்கு வந்து குரு பயிற்சிக்கு பின்னாடி ஒரு நல்ல மாற்றம் வரும். செவ்வாயும் பயிற்சி ஆகணும். செவ்வாய் வந்து வக்கரத்தில் இருக்கிறாரு. வருகிற இருபத்தி நாலு ஒரு இருபத்தி நாலு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சில் தான் அவர் வந்து வக்கர நிவர்த்தி ஆகிறார், மாசி பன்னெண்டாம் தேதி. ஸோ அது வரைக்கும் கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்கும். முருகப்பெருமான் வழிபாடு பண்ணுங்கள். சரியா? சிவன் கோயிலுக்கு போங்க, சிவபெருமான சக்தியும் கும்பிடுங்க, தட்சிணாமூர்த்திக்கு வழக்கு போடுங்க, முருகப்பெருமானே கும்பிடுங்க. ஸோ இப்போதைக்கு வந்து உங்களுக்கு வந்து அரு அருமருந்து சிவ வழிபாடு தான். சிவநாமத்தை சொல்லுங்கள். ஏன்னா சிவன் தான் ரொம்ப முக்கியமான கிரகம். சிவன் சிவனுடைய அனுக்கிரகம் பெற்ற ராசி தான் தனுசு ராசி. ஏன்னா சிம்ம ராசிக்கு கோணமாக இருக்குது. சிம்மம் வந்து சிவனுடைய ராசி, அதுக்கு அஞ்சாம் இடம். சிம்ம ராசியில் இருக்கிறவங்க வந்து ஆன்மீக பற்றில் எப்படி இருப்பாங்கன்னு பார்க்குறதுக்கு தனுசு ராசியை தான் பார்க்கணும். ஏன்னா சிம்ம ராசிக்கு வந்து ஆன்மீக பற்று வந்து தனுசு ராசி தான். தனுசு ராசிக்கு வந்து ஆன்மீக பற்று மேச ராசி, மேச ராசிக்கு ஆன்மீக பற்று சிம்ம ராசி. ஸோ இந்த மூணு ராசியுமே ஒரு முக்கோணம், ஒரு ட்ரையாங்குலர் மாதிரி. ஸோ தனுசு, சிம்மம், மேசம் மூணையும் பிரிக்கவே முடியாது. ஸோ தனுசு ராசிக்கு வந்து ஒரே நேரத்தில் முருகப்பெருமானுடைய அனு அனுக்கிரமும் சிவனுடைய அனுக்கிரமும் இருக்குது. ஸோ அந்த சிவமைந்தனுடைய அனுக்கிரம் உங்களுக்கு முழுமையாக இருக்குது, சிவனுடைய அனுக்கிரமும் இருக்குது. சிவன் தான் மகனாக பிறந்தார், சிவன் தாண்டி மகனாக பிறந்தாண்டி. தனுசு ராசி ஒரு ஆண் ஆண் ராசி, மேசம் ஒரு ஆண் ராசி, சிம்மம் ஒரு ஆண் ராசி. ஆணுக்கு பிறந்த ஆண் வந்து முருகப்பெருமான் தான். வேறு எந்த தெய்வமுமே வந்து ஆண் மூலியமாக உருவாகலை. முருகப்பெருமான் தான் சிவபெருமான் நெற்றியிலிருந்து வெளிவந்தார். இப்போ எதுக்கு சொல்கிறேன்னா, மேசம் வந்து முருகப்பெருமானுடைய அனுக்கிரம் பெற்ற ராசி, சிம்மம் வந்து சிவனுடைய அனுக்கிரம் பெற்ற ராசி. இந்த ரெண்டு ராசியுடைய கான்ட்ரிபியூஷன் தான் தனுசு ராசி. ஏன்னா நெருப்பு ராசியிலே மூணாவது ராசி தனுசு ராசி. முதல் ராசி மேச ராசி, அஞ்சாம் ராசி சிம்ம ராசி, அடுத்து ஒன்பதாம் ராசி மேச ராசி தனுசு ராசி. ஸோ இப்படி பார்க்கும்போது வந்து தனுசு ராசிக்கு வந்து அந்த சிவனுடைய அனுக்கிரம் இருக்குது. அந்த சிவ ரகசியம் உங்கள் ராசியில் இருக்குது. சிவனுடைய சூட்சுமம் சூட்சும பலன்லாம் உங்கள் ராசிக்கு இருக்குது. இந்த வீடியோ ஆரம்பிக்கும் போது அதை தான் சொன்னேன். ராசியோட சூட்சுமம் வந்து சிவனுடைய அனுக்கிரம் இருக்குது. அந்த சிவ சூட்சுமம் இருக்கிறதுனால இந்த காலகட்டம் நல்லா இருக்கும். அந்த சிவனுடைய அம்சமாக சூரியன் வந்து உங்கள் ராசிக்கு மூணாம் இடத்துல அமர்ந்து தான் சொந்த வீட்டையே தொடர்பு கொள்வதனால இந்த காலகட்டம் நல்லா இருக்கும். சிவ வழிபாடு செய்யுங்க, சிவனுடைய நாமத்தை சொல்லுங்கள். மாசி சிவராத்திரி வருது, சிவன் ஆலயத்துக்கெல்லாம் போங்க. அடுத்து சூரியன் நாலாம் இடத்துக்கு போனாலுமே நல்ல நிலைமையில தான் இருப்பார். குரு வீட்டில் வந்து அவர் வந்து உச்ச சுக்கிர வீட்டில் இருக்கிறது நல்ல அமைப்பு தான். சூரியன் ஒரு அறப்பாவர், அவர் வந்து நாலாம் இடத்துல இருக்கிறது நல்ல அமைப்பு தான். சுகஸ்தானத்தில் ராகுவோடு சேர்ந்து கிரகணம் அமைவார். ஒரு கிரகணம் வருது. இந்த வருடத்துடைய மொதல் கிரகணம் வந்து பங்குனி மாதம் வருது. அதுக்கு நான் ஒரு தனியாக வீடியோ போடுறேன். அதுக்கு என்ன சில காரியங்கள் செய்யுங்க செய்யாதீங்கன்னு சொல்லுவேன், அவ்வளோதான். வீடியோ போடுறதெல்லாம் என்ன தகவலுக்காக தான் போடுறது, சரியா? நான் மேக்ஸிமம் வந்து வீடியோவில் வந்து தகவல் சொல்லுவேன், ஆன்மீக ஆன்மீக கருத்துக்கள் சொல்லுவேன், பலன்கள் சொல்லுவேன், கூடுமா முக்கியமாக கிரகங்களுடைய அமைப்புகளை சொல்லுவேன். அதுதான் ஒரு ஜோதிடர் கடமை. கிரகங்கள் அடுத்தடுத்து எப்படி போகுது அதை சொல்கிறதா ஒரு ஜோதிடர் கடமை. இப்போ புதன் நிலைமையை பற்றி சொன்னேன். அடுத்து வந்து சூரியன் நல்ல நிலைமையில தான் போகிறாரு. அடுத்து அஞ்சாம் இடத்துக்கு போய் உச்சம் அடைவார். அடுத்து ஆறாம் இடத்துல குருவோட சேருவார். ஏழாம் இடத்துல ராசியை பார்ப்பார். ஸோ உங்களுக்கு வந்து ஆணி மாதம் வரைக்கும் சூரியனுடைய நிலைமை நல்லா தான் இருக்குது. புதனும் நல்ல நிலைமையில தான் இருக்கிறாரு. ராசிக்கு ஏழு பத்து குடைவனும். அடுத்து வந்து நாலாம் இடத்துல போய் நீசபங்கம் அடைவார். அஞ்சாம் இடத்துல பரிவர்த்தனை யோகத்தில் இருப்பார். ஆறாம் இடத்துல குருவோட சேருவார், சாணபலம் பெறுவார். ஏழாம் இடத்துல சொந்த வீட்டில் இருந்து ராசியை பார்ப்பார். ஸோ புதனும் அடுத்த நல்ல நிலைமையில தான் இருக்கிறாங்க. உங்கள் ராசிக்கு தர்ம கர்மாதிபதிகள் ஒம்பது பத்து கூடியவர்கள் ரெண்டு பேருமே அடுத்த நல்ல நிலைமையில இருக்கனால இந்த கோடீஸ்வர யோகம் வந்து உங்களை நல்லபடியாக கை கொடுக்கும். சரியா? பணம் பல வகையில் வரும், நல்லபடியாக வச்சுக்கோங்க. சொல்லிகிட்டே இருக்கலாம், கிரகங்களை பற்றி சொல்லிக்கிட்டே இருக்கலாம். தனுசு ராசிக்கு வந்து கிரகங்கள் அடுத்தடுத்து எப்படி எந்தெந்த வரிசையில் மூவ்மெண்ட் ஆகிட்டு போய்கிட்டு இருக்குன்னு சொல்லிகிட்டே இருக்கலாம். குரு நல்ல மூவ்மெண்ட்டை தான் போகிறார். ஏழாம் இடத்து நோக்கி போகிறது நல்ல விசேஷம் தான். தான் வீட்டுக்கு மறையாமல் இருக்கிறார். இந்த வருடம் குரு பெயர்ச்சி மிகச்சிறப்பாக இருக்கும்.
சரியா? எப்போ தான் வீட்டுக்கு மறையாமல் ஒரு கிரகம் வந்து இன்னொரு ராசியை பார்க்கும், அப்போ நல்லாயிருக்கும். ஸோ குரு பயிற்சிக்கு பின்னாடி உங்கள் ராசி நல்லாயிருக்கும், ராசிக்கு பதினொன்றாம் இடம் நல்லாயிருக்கும், ராசிக்கு மூணாம் இடம் நல்லாயிருக்கும், லாப வெற்றி ஸ்தானம் நல்லாயிருக்கும். சரியா? உபசான ஸ்தானம் வெற்றி ஸ்தானம், சகாயஸ்தானமும் லாபஸ்தானமும் வலுவடையும், நீங்களும் நல்லா இருப்பீங்க, ராசியும் பார்ப்பார். ஸோ குரு பயிற்சி வந்து அருட்கொடையாக இருக்குது. குரு பயிற்சிக்கு நான் அடுத்து வீடியோ போடுறேன். குரு பயிற்சிக்கு எல்லோரும் வீடியோ போடுவாங்க, சனி பயிற்சிக்கு எல்லோரும் வீடியோ போடுவாங்க, இடையில யாரும் போட மாட்டாங்க. போதி ஜோடத்தில் நான் அப்பப்போ வீடியோ போடுவேன், எல்லா கிரகங்களையும் பற்றி பேசுவேன். கடுகு சிரித்தாலும் காரம் சிரிக்காது. சந்திரனை பற்றியும் பேசுவேன், புதனை பற்றியும் பேசுவேன், செவ்வாயை பற்றியும் பேசுவேன், சூரியனை, எல்லா கிரகங்களை பற்றியும் பேசணும். ஏன்னா எல்லா கிரகங்களும் சேர்ந்து தான் நவகிரகங்கள். ராசி கட்டத்தில் எல்லா கிரகங்களும் இருக்குது. சில பேர் வந்து இந்த சனி பயிற்சிக்கு மட்டும் கூட்டமாக உட்காந்து பேசுவாங்க. டிவியில் பார்த்தீங்கன்னா அப்படியே வரிசையாக உட்காந்துருப்பாங்க, அப்படியே இடிக்கிற மாதிரி உட்காந்துருப்பாங்க, சேரை போட்டுக்கிட்டு அவங்கவுங்களுக்கு தெரிஞ்சதை சொல்லுவாங்க. நல்லது தான் சொல்லுங்கள், வேணாம் சொல்லலை. இப்போ எனக்கு நான் தெரிஞ்சதை சொல்கிறேன், அது மாதிரி அவங்க உட்காந்து சொல்லுவாங்க, சொல்லிட்டு போயிடுவாங்க. சரியா? இந்த மாதிரி சொல்லுவாங்களே, பாப்பாத்தி மாடு வருது பார்த்துக்கோ அப்படின்னு சொன்ன மாதிரி சொல்லிட்டு போயிடுவாங்க. அதுக்கு அங்கிட்டு தனுசு ராசிக்காரன் படுற கஷ்டமெல்லாம் அவனுக்கு தான் தெரியும், அவங்களுக்கு தான் தெரியும். சரியா? எதுக்கு சொல்ல வரேன்னா அப்பப்போ மானிட்டர் பண்ணிகிட்டே இருக்கணும். ஒரு வாத்தியார் வந்து பாடம் எடுக்கிறது முக்கியம் கிடையாது. பாடத்தின்படி பையன் படிக்கிறான்னா அவனை மானிட்டர் பண்ணணும், அவனை கோச்சிங் கொடுக்கணும், அவனுக்கு அப்பப்போ டெஸ்ட்டு வைக்கணும், வேல்யூஷன் பண்ணணும், அவன் எந்த இதில் ரொம்ப வீக்காக இருக்கான்னு பார்த்துட்டு அதுக்கு வேண்டிய ஒரு சப்ஜெக்ட் சொல்லிக் கொடுக்கணும், தனி கவனம் செலுத்தணும். அதான் ஒரு வாத்தியாரோட வேலை. கிளாஸ் ரூம்லலாம் நம்ம படிக்கும் போதெல்லாம் ஈவினிங் கிளாஸ் வைப்பாங்க, டெஸ்ட்டு வைப்பாங்க, எடுத்த சப்ஜெக்ட்டுக்கு உடனே டெஸ்ட்டு வைப்பாங்க, மறுநாள் அசைன்மெண்ட் எழுதிட்டு வர சொல்லுவாங்க, ஹோம்ஒர்க் கொடுப்பாங்க. இப்படி சில விஷயங்கள்லாம் நடந்தால் தான் அந்த பையன் ஒழுங்காக படிப்பான், நல்லபடியாக இருப்பான், நல்ல மார்க் ஸ்கோர் பண்ணுவான். அது மாதிரி தான் ராசிக்கும் பலன்களை சொல்லிட்டு போகிறது முக்கியம் கிடையாது. சனி பயிற்சி அப்படின்ட்டு போட்டுட்டு போயிடுது. ஒரு புகழ்பெற்ற ஜோதிடர் யூடியூப்பில் சொல்லிட்டு போயிடுவார். அவர் ஒரு இருபது நிமிஷம் பேசிட்டு போயிடுவார். அப்புறம் அடுத்த வருஷம் தான் சொல்லுவார் சனி பயிற்சிக்கு பலன்களில், அந்த ரெண்டரை வருஷம் கழிச்சு சொல்லுவார். இடையில சனி பகவான் எப்படி இருக்காருன்னு யாருக்குமே தெரியாது, யாரும் கண்டுக்க மாட்டாங்க. சனி பகவான் வந்து மீனத்தில் இருக்கிறாரு, அவர் வீடு கொடுத்த குரு எப்படி இருக்கிறாரு, சனி பகவான் எந்த சாரத்தில் போகிறாரு, பூரட்டாதியில் போகிறாரா, உத்திரட்டாதியில் போகிறாரா, ரேவதியில் போகிறாரா, பூரட்டாதி சாரம் கொடுத்தவன் எப்படி இருக்கிறான், உத்திரட்டாதி அவர் சுயசாரத்தில் இருக்கிறார், அவர் எப்படி இருக்கிறாரு, மற்ற கிரகங்களுடைய பார்வை இருக்கா, சேர்க்கை இருக்கா, அடுத்து புதன் ரேவதி நட்சத்திரத்துக்குரியவன் எப்படி இருக்கான், இதெல்லாம் பார்த்தா தாங்க பலன் மாறுபடும். பலன்கிறது வந்து இப்படி தான் இருக்குன்னு சொல்ல முடியாது, மாறிக்கிட்டே இருக்கும். இன்றைக்கி தேதிக்கு சந்திரன் வந்து உங்கள் ராசிக்கு ஒன்பதாம் இடத்துல இருக்கிறாரு, அஷ்டமத்துலேருந்து வெளியே வந்துட்டீங்க. ரெண்டு நாளுக்கு முன்னாடி உங்களுக்கு வந்து சந்திராஷ்டமம், இன்றைக்கி சந்திராஷ்டமத்துலேருந்து வெளியே வந்துட்டீங்க. சரியா? இன்றைக்கி உத்திராடத்துக்கு திருவோணத்துக்கு இருக்குது, மகர ராசி தான் சந்திராஷ்டமம். சரியா? தனுசுக்கு முடிஞ்சிருச்சு. கடந்த ரெண்டு நாட்களாக உங்களுக்கு சந்திராஷ்டமம் இருந்தது, பௌர்ணமி அன்னைக்கும் அது முதல் நாளும் சந்திராஷ்டமம் இருந்தது. இப்போ வெளியே வந்துட்டீங்க, பரவாயில்ல. ஒன்பதாம் இடத்துல சந்திரன் இருக்கிறார், வளர்பிறை சந்திரன் இருக்கிறார். மூணாம் இடத்தை பார்க்கறதுனால ஓரளவு நல்லா இருக்கும். ஒன்பதாம் இடத்துல சந்திரன் இருக்கக்கூடாது, கோச்சாரப்படி ஒன்பதாம் இடத்துல இருக்கக்கூடாது, பத்தாம் இடத்துல இருக்கலாம். ஒன்பதாம் இடத்துல இருந்தாலுமே அவர் இட்டுக்கூடிய ஒன்பதாம் இடத்துல இருக்கனால அடுத்த வருகின்ற ரெண்டு நாட்கள் தகப்பனுக்கும் உங்களுக்கும் சில பிரச்சனைகள் இருக்கும். இதை தான் நான் முதல் சொன்னேன். சனி சூரியன் சேர்ந்ததுனால தகப்பன் மகனுக்கும் பிரச்சனை இருக்குன்னே அது கரெக்டாக வருது.
வேத ஜோதிடத்தில் எதுவுமே பொய்த்து போகாது. ஜோதிடர் கரெக்டாக அப்சர்வேஷன் பண்ணி பலன்களை சொல்லிட்டே வந்தார்னா அது ஆட்டோமேட்டிக்காக வந்துக்கிட்டே இருக்கும், நமக்கு பின்னாடி வந்துக்கிட்டே இருக்கும். சரியா? அது மாதிரி இப்போ இன்றைக்கி தேதி இன்றைக்கி தேதி என்ன? பதிமூணு பதிமூணு பதினாலு சந்திரன் வந்து ராசிக்கு ஒன்பதாம் இடத்துல இருப்பார். எட்டு கோடி ஒன்பதாம் இடத்துல இருக்கிறனால தகப்பன் வழி ஒரு சில பிரச்சனைகள், தகப்பங்கிட்ட சில கான்ட்ராவர்ஷன் இதெல்லாம் நடக்கும். ஆமாம் சார், எனக்கு இன்றைக்கி அப்பா கூட சில பிரச்சனை தான் அப்படின்னு சொல்கிறவங்க கமெண்ட் பாக்ஸில் போடுங்க. அட்லீஸ்ட் நாளைக்குனாச்சும் நடக்கும். தகப்பங்கிட்ட ஏதோ கருத்து வேறுபாடு இருக்கும், அப்பா ஒன்று சொல்லுவார், நீங்கள் ஒன்று சொல்லுவீங்க, இதெல்லாம் நடக்கும். சரியா? அது சந்திரன் மாதுர்காரகன், தாயார் ஒரு சம்பந்தம் வரும். ஏன்னா சந்திரன் மாதுர்காரகன் அம்மாவை குறிக்கிறவன். அம்மாவுக்கு அப்பாவுக்கும் மகனுக்கும் சண்டை நடக்கும், இடையில அம்மா வந்து சமரசம் பண்ணுவாங்க. இப்படி ஒரு சூழ்நிலை குடும்பத்தில் உருவாகும். இப்படி தாங்க பலன்கள் போகும். சரியா நேர்களே? கிரகங்கள் வந்து நம்மளை டோட்டலாக எடுத்துக்கிட்டு தான் நமக்கு பலன்களை கொடுக்குது. ஒரு மனிதனோட தனிப்பட்ட வாழ்க்கையில் டோட்டலாக கிரகங்கள் எல்லா விஷயத்திலும் ஆக்கிரமிக்கும். சரியா? அதனால் இதுதான் பலன் சொல்ல முடியாது, ஸ்கிப் ஆகிக்கிட்டே இருக்கும். சந்திரன் வந்து ரெண்டே கால் நாளுக்குள்ளே ஸ்கிப் ஆகிப்பார். மற்ற கிரகங்களும் அப்படி மாறி போய்கிட்டே இருக்கும்போது பலன்களை மாறிக்கிட்டே இருக்கும். ஓகே, தொடர்ந்து பாருங்கள். சாதகத்தை அப்படியே விட்டுருங்க, அது இறைவன் செயல். பாதகமான விஷயத்தில் கவனமாக இருங்க, கவனமாக இருங்க. அதுக்குண்டான வழிபாடு பண்ணுங்க. இப்போதைக்கு முருகப்பெருமானை மட்டும் கும்பிடுங்க, முருகப்பெருமானை கும்பிடுங்க. சுக்கிரன் கொஞ்சம் கெட்டு போய் தான் இருக்கிறாரு. அவர் லாபஸ்தானாதிபதியாக இருந்தாலுமே கொஞ்சம் லாபத்தை குறைப்பார். சுக்கிர வழிபாடையும் அங்கார பகவான் வழிபாடையும் பண்ணுங்க. வெள்ளி செவ்வாய் வீட்டில் விளக்கு பொருத்தி சாமி கும்பிடுங்க. செவ்வாய்க்கிழமை முருகப்பெருமானை கும்பிடுங்க. வெள்ளிக்கிழமை மகாலட்சுமியை கும்பிடுங்க. இதை மட்டும் இப்போதைக்கு செய்யுங்க. எங்கேயும் போக வேண்டாம், வீட்டிலே கும்பிடுங்க. வீடு தேடி எல்லாம் தேடி வரும். உங்கள் வீடு தேடி அனைத்தும் வரும், அனைத்தும் வசப்படும். அனைத்து வளங்கள் நலங்களை பற்றி தேக ஆரோக்கியத்துடன் தீர்க்காயுளுடன் மூலம் பூராடம் உத்திராடம் உண்ணா உண்ணாம்பாயத்தில் பிறந்தவள் பிறந்தவர்கள் நலமுடன் வாழ்க, நல்லதே பெறுக. நன்றி நேர்களே, வாழ்க வளமுடன். நன்றி.